அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு- அலகு ரெண்டுல பதினெண் கீழ்க்கணக்கில் அகம் என்னும் தலைப்பில் நான்காவது பகுதியை திணைமாலை நூற்றி ஐம்பது என்னும் அகநூலின் வழியாக பார்க்க இருக்கிறோம். இது தமிழ் இலக்கிய வரலாறு நூல்களின் தொகுப்பாக அமைந்த காணொளி. திணைமாலை நூற்றி ஐம்பது திணைக்கு முப்பது பாடல்கள் வீதம் மாலை போல் நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்ட நூல் இதுவாகும். ஏற்கனவே நம்ம ஐந்திணை ஐம்பதுல திணைக்கு பத்து பாடல்கள் பார்த்தோம். திணைமொழி ஐம்பதுல திணைக்கு பத்து பாடல்கள் பார்த்தோம். ஐந்திணை எழுபதுல திணைக்கு பதினான்கு பாடல்கள் வீதம்னு பார்த்தோம். இங்க திணைக்கு முப்பது பாடல்கள் வீதம் மாலை போல நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்ட நூல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திணைமாலை நூற்றி ஐம்பது ஒரு மாலை மாதிரி தொடுத்திருக்காங்க, ஐம்பது ஐம்பது பாடல்களையும் ஒவ்வொரு திணைக்கு வச்சு. அதனால இந்த நூலுக்கு திணைமாலை நூற்றி ஐம்பது என பெயர் பெற்றது. எனினும் இதில் பாயிரத்துடன் நூற்றி ஐம்பத்தி நான்கு பாடல்கள் உள்ளன. நூற்றி ஐம்பது தான் இருக்கணும், கூடுதலாக நான்கு பாடல்கள் இருக்கு. இதன் ஆசிரியர் கணிமேதாவியார். இவரது காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. இது சமண நூல். ஏலாதியின் ஆசிரியரும் இவரே. கணிமேதாவியார் தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அறநூல்களுள் ஒன்றாகிய ஏலாதியும் அவர் தான் எழுதியிருக்கிறாரு. இதில் வடசொற் கலப்பு அதிகம். திணைமாலை நூற்றி ஐம்பதுல வடசொற்கள் கலப்பு அதிகமா இருக்கு. கலித்தொகை போன்று இதில் நூற்றி ஐம்பது பாடல்கள் உள்ளது நோக்கத்தக்கது. நூலின் தொடக்கத்தில் பாயிரமாக ஒரு செய்யுள் அமைந்துள்ளது. பொதுவா கடவுள் வாழ்த்து தான் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம், பாயிரம் இருக்கு. இங்க கொடுத்துருக்காங்க பாருங்களேன். முனிந்தார் முனி ஒளிய செய்யுட்கண் முத்து கனிந்தார் களவியர் கொள்கைக்கு அணிந்தார் இணைமாலை ஈடில்லா இன்தமிழால் யாத்த திணைமாலை கைவரத் தேர்ந்து என்பது நூலின் பாயிரச் செய்யுள். களவியல் கொள்கையை வெறுத்தவரின் வெறுப்பு நீங்குமாறு கணிமேதாவியார் நூலை செய்தார் என்னும் கருத்தினை பாயிரச் செய்யுள் எடுத்துரைக்கின்றது. தமிழகத்தில் சமண சமயத்தவர்களை காதல், மணம், குடும்பம் அனைத்தையும் வெறுத்து ஒதுக்கினர். சமண சமயத்தவரான கணிமேதாவியரன் சமய சமண சமயத்து பெரியவர்கள் களவியல் கொள்கையின் மீது கொண்டிருந்த வெறுப்பு நீங்குமாறு அதன் அருமையை விளக்க திணைமாலை நூற்றி ஐம்பதினை செய்தனர் என்பது இதன் மூலம் புலனாகிறது. இந்த நூல் என்ன காரணத்திற்காக செய்யப்பட்டது அப்படின்னு பாக்குறப்போ, சமணர்கள் இல்லறத்தின் மீது ஒரு வெறுப்பா இருந்தாங்க. அந்த வெறுப்பை போக்குவதற்காக, களவின் மீது அவர்களுக்கு இருந்த தவறான எண்ணத்தை போக்குவதற்காக எழுதப்பட்ட நூல் தான் இந்த திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடன்போக்கு சென்ற தலைவியை தேடி செவிலி வருகின்றார். காட்டில் அழகிய தம்பதியரை பார்த்து அடையாளம் கூறி, உங்களை போன்ற இருவரை வழியில் கண்டீரோ என்றாள் செவிலி. அதற்கு ஆடவன், சூரியனை போன்ற அந்த தலைவனை நான் பார்த்தேன், சந்திரனை போன்ற அந்த தலைவியை என் மனைவி பார்த்தாலாம் என்கிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த அடுத்தவர் மனைவியை பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மை அங்க இருக்கு இல்லையா? அவன் சொல்றான், வெம் சுடர் அன்னாலை யான் கண்டேன், சூரியன் மாதிரி இருக்கக்கூடிய ஆணை பார்த்தேனா அவனை பார்த்தேனா, கண்டாலாம் என் மனைவி பார்த்தாலாம் தன் சுடர் அன்னாலே. அதே மாதிரி சூரியன் போன்று இருக்கக்கூடிய தலைவனை நான் கண்டேன், சந்திரன் போன்று இருக்கக்கூடிய அவனது மனைவியை என் மனைவி பார்த்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்பாடல் ஆடவனை நல்லியல்பை சுட்டுவது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த இலக்கிய வரலாறுல திணைமாலை நூற்றி ஐம்பது குறித்த செய்திகள். ஆசிரியர் கணிமேதாவியார், சமண சமயத்தை சார்ந்தவர். ஏலாதியின் ஆசிரியரும் இவரே. இது ஒரு அகநூல். திணைக்கு முப்பது பாடலாக நூற்றி ஐம்பது பாடல்கள் உள்ளன. இதோட திணை வைப்பு அப்படிங்கிறப்ப குறிஞ்சிக்கு அடுத்து நெய்தல் வந்துருச்சு. அதற்கப்புறம் பாலை, அப்புறம் முல்லை, அப்புறம் மருதம் என்ற வரிசை உடையது. இந்நூறு கருத்துக்கள் சுந்தரர் தேவாரத்திலும் மாணிக்க வாசகரின் திருக்கோவையாரிலும் இடம்பெற்ற ரொம்ப முக்கியமான செய்தி இது. அதனால்தான் நீங்க கேட்கலாம், ஏன் இலக்கிய வரலாறுகள் ஒரு ஐந்தாறு இலக்கிய வரலாறுகளை கிட்டத்தட்ட ஒரே செய்திகள் தானே திரும்ப திரும்ப வருதுன்னா, சில செய்திகள் அதில் கூறப்படாத முக்கியமான செய்திகள் இருக்கு. அதனால்தான் முழுமையாக அப்படி போட்டு சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த நூலில் திணைமாலை நூற்றி ஐம்பதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் சுந்தரர் தேவாரத்திலும் மாணிக்க வாசகரின் திருக்கோவையாரிலும் இடம்பெற்றுள்ளன அப்படிங்கிறாங்க. ஒரு சுடரும் இன்றி உலகு பாழாக இரு சுடரும் போந்தன என்றார். பொருள் பொருள் என்றால் சொல் பொன் போல போற்றி அருள் பொருள் ஆகாமையாகா அருளால் வளமை கொணரும் வகையினால் மற்றோர் இளமை கொணர இசை என்பது திணைமாலை நூற்றி ஐம்பதுக்கான அற்புதமான மேற்கோள் பாடல்கள். நாள்வேங்கை பொன்விளையும் நன்மலை நாட நன்னாட கோல்வேங்கை கோல்கொடியார் என் ஐயன்மார் கோல்வேங்கை அன்னையால் நீயும் அருந்தலையாம் ஏலாமைக்கு என்னையோ நாளை எளிது. அடுத்து திணைமாலை நூற்றி ஐம்பது செய்திகளை பார்க்கலாம். அடுத்த இலக்கிய வரலாறுல திணைக்கு முப்பது பாடல்கள் வீதம் மாலை போல் நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்ட நூல். ஆயின் பாயிரத்தோடு சேர்த்து நூற்றி ஐம்பத்தி நான்கு பாடல்கள் இருக்கு. காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. ஆசிரியர் கணிமேதாவியார், ஏலாதியின் ஆசிரியரும் இவர்தான். இது ஒரு சமண நூல். அந்த செய்தியை பார்த்தோம். ஆண்மகனின் நல்ல இயல்புக்கு என் மகளை பார்த்தீர்களா என்று உடன்போக்கு சென்ற தலைவியை தேடி செவிலி வந்து கேட்கும்போது ஒரு தம்பதியர் சொல்றாங்க, சூரியன் போன்று ஒளி வீசக்கூடிய தலைமகனை நான் பார்த்தேன், சந்திரன் போன்று அந்த மங்கையை என் மனைவி பார்த்தாலாம் அப்படிங்கிறது மூலமா அந்த ஆடவன் நல் இயல்பு தெரிகிறது அப்படிங்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு சொல்லக்கூடிய செய்தி பார்க்கிறப்போ மதுரை தமிழாசிரியர் மாக்காயானாரின் மாணாக்கர் கணிமேதாவியார். இது எந்த செய்தி, எந்த இலக்கிய வரலாறும் இல்லை. அன்பின் ஐந்து நூற்றி ஐம்பது பாடல்களை பெற்றிருக்கும் நூல் திணைமாலை நூற்றி ஐம்பது. இதன் ஆசிரியர் கணிமேதாவியார். இவர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயானாரின் மாணாக்கர். இவரை கணிமேதாவியார் என்று அழைப்பர். ஏலாதியை இயற்றியவரும் இவரே. ஒரு பாண்டிய மன்னன் ஒருவனார் புகழப்பட்டார். இவர் வந்து ஒரு பாண்டிய மன்னனால் புகழப்பட்டிருக்காரு என நூல் பாட நூல் பாடல் ஒன்று கூறும். காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. சமணம் சமய சைவம். சமணம் அஹ் சமணம் வந்து இவரோட சமயமா இருக்கு. திணைக்கு முப்பது வெண்பா வீதம் ஐந்து திணைகளுக்கும் சேர்த்து நூற்றி ஐம்பது பாடல்களை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் குறிஞ்சி முப்பத்தி ஒன்னு, நெய்தல் முப்பத்தி ஒன்னு, முல்லை முப்பத்தி ஒன்னு, பாலையும் மருதமும் மட்டும் முப்பது முப்பது பாடல்கள் என அமைந்திருப்பதால நூற்றி ஐம்பத்தி மூன்று பாடல்கள்ங்கிறாங்க. பாயிரத்தையும் சேர்த்தா நூற்றி ஐம்பத்தி நான்கு பாடல்களை கொண்டது. அப்ப திணைக்கு முப்பது பாடல்கள்ல இந்த பாடல்கள்ல எண்ணிக்கையில கூடுதலும் குறைவும் இருக்கு. கீழ்கணக்கு அகப்பொருள் நூல்களில் இதுவே பெரியது. நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்டது இதுதான். மத்த எல்லாமே நம்ம ஐம்பது எழுபது இப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? நூ பெரிய பாடல்கள் கொண்ட நூல் அப்படின்னா அது வந்து திணைமொழி திணைமாலை நூற்றி ஐம்பது தான். திணை வைப்பு முறைங்கிறப்ப குறிஞ்சிக்கு அப்புறம் நெய்தல், நெய்தலுக்கு அப்புறம் பாலை, அப்புறம் முல்லையும் மருதமும் இடம்பெறுது. இந்த நூல்ல வட சொற்கள் மிகுதியாக இருக்கு.
இம்மையார் செய்ததை இம்மையே ஆம் போலும் உம்மையே ஆமென்பார் ஓரார்கான் என்ற இன்னொரு பாடலடிகள் செற்றொருவரை செய்த தீமைகள் இம்மையே வரும் திண்ணமே என சுந்தரர் தேவார அடியில் எதிரொலிக்கின்றன. இந்த பிறவியில் செய்த பாவம் இப்பயே வரும் அப்படிங்கிறதா அங்க சுந்தரர் தேவாரத்தில் குறிப்பிட பாடலோட பொருள். அதே பொருள் அமைந்த இந்த பாடலும் இங்க திணைமாலை நூற்றி ஐம்பதுல இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி வெஞ்சுடர் அன்னாளை யான் கண்டேன் கண்டாலாம் தன்சுடர் அன்னாளை தான் இந்நூலடியில் எதிரொலியை திருக்கோவையார்ல சொல்றாங்க. யாழியன் நாளை கண்டேன் அயலே தூண்டா விளக்கணையாய் என்னவோ அன்னை சொல்லியதே என்ற வரிகளில் காணலாம். திருமணத்தில் பொருள் வாங்குதல் நன்றன்று என்பது போன்ற சமூக அறக்கருத்துக்களையும் இந்நூல் நவில்கிறது. ரொம்ப முக்கியமானது. திருமணம் செய்து கொள்வதற்காக மணப்பெண் வீட்டிலிருந்து பொருள் வாங்குதல் நல்லது அன்று என்ற செய்தியை ஒரு சமூக விழிப்புணர்வு கருத்தை திணைமாலை நூற்றி ஐம்பது கூறுகிறது. அடுத்த இலக்கிய வரலாறு. திணைமாலை நூற்றி ஐம்பதின் உருவம் ஆசிரியர் கணிமேதாவியார், ஏலாதியின் ஆசிரியரும் இவரே. காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. திணைக்கு முப்பது பாடல்கள் வீதம் நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்டது. ஐந்து மகத்திணைகள். திணை வைப்புன்னு பார்க்குறப்ப குறிஞ்சி, நெய்தல், பாலை, முல்லை, மருதம். பாவகைங்கன்னா வெண்பா. நூற்றி இருபத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் பாடலுக்கு மேல் பழைய உரை கிடைக்கவில்லை. நூத்தி இருபத்தி ஆறு பாடலுக்கு மட்டும்தான் உரை கிடைச்சிருக்கு. சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழக உரை முழுமையாக கிடைக்குது. திணைமாலை நூற்றி ஐம்பதின் உள்ளடக்கம் அப்படின்னு பாக்குறப்போ சமண சமயத்தவரான கணிமேதாவியார் களவியலை வெறுத்த சமணர்களும் இலக்கியச்சுவை கொள்ளுமாறு அகச்சுவை பாடல்களை பாடியுள்ளார். அவற்றுள் ஒன்று, திணைப்புணம் காக்கின்ற தலைவியை தலைவன் காண்கின்றான். தலைவியின் முகல் முகம் திங்களைப் போல் இருக்கின்றது. தலைவியின் இரு புருவங்களும் கண்களும் நிலவுக்கு வில்லும் கண்ணும் வரைந்தது போல் உள்ளன. இத்தகைய பேரழகி தங்களிடையே உள்ளாள் என்கின்ற அலட்சியத்தால் இவளை திணைப்புணம் காக்க அனுப்பியது போல் என் மனம் காக்க அனுப்பினார்களோ என தலைவன் கூற்றாக வரும் பாடல் இலக்கியச்சுவை கொண்டு இலங்குகின்றது. இவ்வளவு அழகான பேரொளி பேரழகி எங்க கிட்ட இருக்கா, இதுக்கு மேல என்ன வேணும் அப்படிங்கிற அலட்சியத்துலதான் இவளை திணைப்புணம் காக்க அனுப்பியிருக்காங்க. ஆனா அவள் திணைப்புணத்தை காக்க வரல, என் மனத்தை காக்க அனுப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிற இந்த பாடல் பாருங்களேன். திங்களுள் வில் எழுதி தேராது வில் விலகி வேல் விலகி தங்களுள் உலால் என்னும் தாழ்வினால் இங்கன் புணம் காக்க வைத்தார் போல் பூங்குழலை பூந்து என் மனம் காக்க வைத்தார் மருண்டு அப்படிங்கிற பாடல் ரொம்ப அழகா விளக்குது. திணைமாலை நூற்றி ஐம்பதின் மரபு குறிப்பு அப்படின்னு பாக்குறப்ப திணைமாலை நூற்றி ஐம்பதிலும் கடவுள் வணக்க பாடல் கூறும் செய்யுள் காணப்படவில்லை. நம்ம ஏற்கனவே ஒரு இலக்கிய வரலாறுல பார்த்தோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அதுவும் அகநூல்கள் எதுவுமே கடவுள் வாழ்த்தே கிடையாது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களே கடவுள் வாழ்த்து இல்லைன்ட்டாங்க. அதனால இதுலையும் கிடையாது. ஆனால் நூலின் தொடக்கத்தில் பாயிரம் ஆக ஒரு பாடல் அமைந்துள்ளது. இந்த நூலை வந்து எதற்காக இயற்றின அப்படிங்கிறதுக்காக முனிந்தார் முனிவு ஒளியே செய்யுட்கண் முத்து கனிந்தார் கலைவியர் கொள்கைக்கு அணிந்தார் இணைமாலை ஈடில்லா இன்தமிழால் யாத்த திணைமாலை கைவரத் தேர்ந்து. களவியலை வெறுத்த சமணர்களுக்கு களவியலின் சிறப்பை விளக்குவதற்காக எழுதப்பட்டது இந்த நூல் அப்படிங்கிறது இந்த நூலுக்கான பாயிரமா அமைஞ்சிருக்கு.
என்பது இந்நூலின் பாயிரச் செய்யுள். களவியல் கொள்கையை முனிந்தவரின் முனிவு என்றால் வெறு வெறுப்பு, வெறுத்தவரின் வெறுப்பு நீங்குமாறு கணிமேதாவியார் நூலை செய்தார் என்னும் கருத்தினை பாயிரச் செய்யுள் பதிவு செய்துள்ளது. தமிழ்நாட்டில் சமண சமயத்தவர்களை காதல், மனம், குடும்பம் அனைத்தையும் வெறுத்து ஒதுக்கினர். சமண சமயத்தவரான கணிமேதாவியார் தன் சமயத்து பெரியவர்கள் களவியல் கொள்கையின் மீது கொண்டிருந்த வெறுப்பு நீங்குமாறு அதன் அருமையை விளக்க திணைமாலை நூற்றி ஐம்பதினை செய்தார் என்பது புலனாகிறது. நூலின் கண் வடசொற் கலப்பு மிகுதியாக உள்ளது. கலித்தொகை போல நூற்றி ஐம்பது செய்யுள் இந்நூலிலும் பாடப்பட்டுள்ளது. இத்துடன் திணைமாலை நூற்றி ஐம்பது குறித்த செய்திகள் நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் யூஜிடிஆர்பி நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.